பிடியதன் உருவமே கொலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பயில்வழி வலமுறை இறையே. பந்த மகற்றும் அனந்தகுண பரப்பன் எவன்பால் உதிக்குமோ எந்த உலகம் எவனிடத்தில் ஈண்டிருந்து கறக்குமோ சந்தமறை ஆகுமலனுத்து எவன்பால் தகவருமோ அந்த இறையாம் கணபதியை அன்பு கூறத் தொழுகின்றோம். இன்று நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் பதினஞ்சாம் நாள் சனிக்கிழமை சதய நட்சத்திரம் சிறப்பாக கூடிய சுபயோக சுபதினத்தில் ஆங்கில மாதமாகிய நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி பிறக்கின்றது மலர்கின்றது. தொழில் முக்கியம்னா கண்டிப்பா பன்னெண்டு பதினொன்னுல வந்து கால பைரவ அஷ்டமி. ஓம் கால துவஜாய வித்மிகி சூலஹஸ்தாயத்தி மிக தன்னோ பைரவ பிரஜோதயாத்னு சொல்லுவாங்க. அந்த காயத்ரி மந்திரத்தை காலையில் நூற்றி எட்டு சாயந்தரம் நூற்றி எட்டு மிளகு தீபம் ஏற்றி ஞாயிற்றுக்கிழமை நாலு டு ஆறுல பைரவருக்கு போய் நீங்கள் கும்பிடுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். செவ்வரளி மாலை வாங்கி போடுங்க, ஜம்பிங்கி மாலை பியூர் நெய் வாங்கி ஊற்றுங்க, விளக்கெல்லாம் போட வேண்டாம். கற்ப கிரகத்துல என்ன நெய் வாங்கி ஊற்றுங்க. கண்டிப்பா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ சுவாமி பேருக்கு அர்ச்சனை பண்ணுங்க. முதல் அர்ச்சனை சுவாமி பேருக்கு, அப்புறம் மற்ற உங்க பேருக்கு. அப்படி பண்ணிக்கிட்டீங்கன்னா கால பைரவஷ்டமி தொழிலுக்கு அதிபதி, வித்தைக்கு அதிபதி, கர்மத்துக்கு அதிபதி, அதனால எல்லாத்துக்கும் அதிபதி கால பைரவர் தான். நீதி, நேர்மை, அன்பு, பாசம், நேசம், உயர்வு, தாம் செய்யக்கூடிய தொழில்தான் சிறந்தது, தாம் செய்யக்கூடிய தொழில் வெற்றியை கொடுக்கும் என்ற ஒரே சிந்தனை உள்ளது. இப்ப நான் சொன்ன ரீசன் எல்லாம் யாருக்கு உரியது? துலாம் ராசிக்கு உரியது. அப்ப துலாம் ராசி நேயர்கள்னு சொல்றதை விட இப்படி சொல்றது உங்களுக்கு வித்தியாசம் இருக்குது இல்லைங்களா? அப்ப துலாம் ராசி நேயர்களுக்கு என்ன, தாம் பிடிச்ச காலுக்கு மூணு கால், யார் சொல்றதும் கேட்க மாட்டாங்க. அப்படியே கடிவாளத்தை போட்ட வாக்குல போய்கிட்டே இருக்கும், திரும்பி கூட இங்கிட்ட அங்கிட்ட பாக்குறது இல்லை. அப்படிப்பட்ட, ஏன்னா அவங்கனால யாருக்கும் பிரச்சனை வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க, பிறர்னாலையும் அவருக்கு பிரச்சனை வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க, பிறருக்கு எந்த துன்பமும் வரக்கூடாது, நீதிக்கு உரியவர், நீதி போதனைக்கு உரியவர், நீதி நெறி விளக்கத்துக்கு உரியவர். பார்த்தீங்களா? அப்படிப்பட்ட ஆன்மாதான் துலாம் ராசி. எந்த காலத்திலையும் பொய், பித்தலாட்டம், இல்லீகல் எதுவும் கற்பனை கூட எட்டாத அளவுக்கு இருக்கக்கூடிய ராசி தான் துலாம் ராசி. எல்லாத்தையும் கொடுப்பாங்க, அவங்களுக்குன்னு ஒன்று வச்சிருக்க மாட்டாங்க. இது ரெண்டு ராசிக்கு சாசனம் செய்யப்பட்டது. யாருக்கு? தனுசுக்கும் துலாமுக்கும். இப்ப நம்ம பார்ப்பது துலாம் ராசிக்கு நவம்பர் மாசத்துல உங்க வீட்டுல சூரியன் இப்போ உச்சத்திலிருந்து நீச்சத்துல இருக்காரு. ஏழாம் இடம் மேசத்துல உச்சம், அதே மாதிரி துலாம்ல வந்து நீச்சம் சூரியன். ஆனா யாரோட சேர்ந்திருக்காரு? புதனோட சேர்ந்திருக்காரு. பன்னெண்டுக்கு ஒரு புதன் இருக்காரு. உங்க ராசிக்கு பன்னெண்டுக்கு ஒரு புதன் இருக்காரு. அப்போ செலவினங்களை கொஞ்சம் குறைத்துக் கொள்ளுங்கள்.
அகலக்காலு வைக்காதீங்க. ஃபைனான்ஸை பொறுத்தவரை கொஞ்சம் குறைச்சிக்கணுங்க. ஃபைனான்ஸை பொறுத்தவரை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க துலாம் ராசி நேயர்களுக்கு. அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு வந்து சூரியன், புதன், செவ்வாய் மூணு கிரகம் மூணு கோள்கள் உங்களோடு இருக்கணும். அப்போ நவகிரக கோள்களை மூணு பேர் உங்களை வந்து காத்து கொண்டிருக்கிறார்கள். நவம்பர் ஒன்னாம் தேதி பற்றி நம்ம பேசுகிறோம் மாசப்பிறப்பு. ரெண்டாம் தேதி உங்களுக்கு கன்னிலிருந்து சுக்கிரன் வந்துடுறாரு. யார் வீட்டுக்கு? உங்க வீட்டுக்கு வந்துடுறாரு. அப்போ சொந்த வீட்டுக்கு வரும்போது சொந்தக்கார ஆயிடுறாரு. அப்போ உங்களுக்கு சுகத்தை கொடுப்பார். துலாமுக்கு வரும்போது சுகத்தை கொடுப்பார். துலாமுக்கு வரும்போது நன்மையை கொடுப்பார். துலாமுக்கு வரும்போது செல்வத்தை கொடுப்பார். துலாமுக்கு வரும்போது மற்றற்ற மகிழ்ச்சியை கொடுப்பார் சுக்கிரன். ஏன்? ஆட்சி பெற்ற சுக்கிரன் இல்லையா? அப்ப துலாம் ராசினுக்கு ராகு திசையில சுக்கிர பத்தி நடக்குதுன்னு வைங்களேன். அப்ப சுக்கிர திசையில ராகு பத்தி நடக்குதுன்னு வைங்களேன், எப்படி இருக்கும்? மிகப்பெரிய ஒரு சுபிட்சத்தை கொடுக்கக்கூடிய, மிகப்பெரிய ஒரு சுபிட்சத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. அப்ப துலாம் ராசி நேயர்களுக்கு பெண்கள் சம்பந்தப்பட்ட தொழில், அழகு சம்பந்தப்பட்ட தொழில், டெக்ஸ்டைல்ஸ் சம்பந்தப்பட்ட தொழில், மீடியாக்கள் சம்பந்தப்பட்ட தொழில், பேக்கரி சம்பந்தப்பட்ட தொழில், மீடியாக்கள் சம்பந்தப்பட்ட தொழில், குறிப்பாக எல்லாமே விவசாயம். துலாமுக்கு விவசாயம், விவசாயம், விவசாயம் முதுகெலும்பு இந்திய திருநாட்டின் விவசாயம். விவசாயம் இல்லைன்னா ஒன்றுமே செய்ய முடியாது நம்ம நாட்டில் இல்லைங்களா? அப்படிப்பட்ட விவசாயத்துக்கு இன்றியமையாத ராசி துலாம் ராசி. துலாம் ராசிக்காரவங்க பாருங்களேன், ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க. எதை நோக்கி போவாங்க தெரியுமா? செடி கொடி மரங்கள், அந்த தோப்பு, தென்னந்தோப்போ புளியந்தோப்போ மாந்தோப்போ, பாருங்க, தென்னந்தோப்பு புளியந்தோப்பு மாந்தோப்பு, அந்த தோப்பு சம்பந்தப்பட்ட இடமா தான் போய் நிற்பாங்க. காலை நிற்கவே நிற்காது. செயினை கட்டி வச்சாலும் நிற்காது. ஏற்கனவே காற்று ராசி, ஏற்கனவே காற்று ராசி. வெளிநாடு ஒரு முறையாவது மிதுனம், துலாம், சதயம் வெளிநாடு போய் தான் ஆகணும். அதே மாதிரி கடகம், விருச்சகம், மீனம் வெளிநாடு போய் தான் ஆகணும். அந்த அளவுக்கு செல்வாக்கு உள்ள ராசி துலாம் ராசி. அப்போ மதிப்பு, ஒருவருக்கு மதிப்பு கொடுக்கணும்னா துலாம் ராசிட்ட போய் கேளு. ஒருத்தருக்கு உதவி செய்யணும்னா துலாம் ராசிட்ட போய் கேளு. எந்த தொந்தரவும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய யாருன்னு கேட்டிங்கன்னா துலாம் ராசியாக தான் இருக்கும். ஒரு வேளைக்கு தசாபுத்தி வேணா மாறி மாறி வரலாம். துலாம் ராசி நேர்களுக்கு சூரிய திசை சுக்கிர புத்தி, சுக்கிர திசையில சூரிய புத்தி. ஏன்னா சுக்கிரன் வந்து உங்க ராசிநாதன். அதே சூரியன் வரும்போது நீச்சமாயிடுறான். அப்ப நீச்சமா வரும்போது வந்தா கொஞ்சம் கவனமா இருக்குன்னு சொல்லுவோம். சூரியனால சுக்கிரனுக்கு பகை கிரகம், அதனால அந்த மாதிரி இருக்கும். அதே சமயத்துல உங்களுக்கு உரிய தொழில் நீங்க செஞ்சு வந்தா இந்த நவம்பர் மாதம் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு வெற்றிக்கு மேல் வெற்றியை தான் கொடுக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பத்துல குரு அதிசார குரு வர்றார். பத்துல அதிசார குரு வந்துடுறாரு. அப்ப பத்தில் ஒரு பாவியாவது இருக்கணும். அப்ப குரு இருக்காரு, அப்ப உச்சத்துல இருக்காரு, அவருடைய சாரத்துல இருக்காரு, அவருடைய சொந்த வீட்டுல இருக்காரு, நட்பு வீட்டுல இருக்காரு. இன்னும் சொல்ல போனா பரிவர்த்தனை யோகம் மாதிரி, பரிவர்த்தனை யோகம் மாதிரி. அப்படிப்பட்ட குரு வீடு உங்களுக்கு ஒரு சுபிட்சத்தை கொடுக்கும். ஏன்னா துலாம் உங்க ராசிக்கு மூணுக்கு ஆறுக்குரிய, உங்க ராசிக்கு மூணுக்கு ஆறுக்குரிய ஒரு பத்துல உச்சம் பெறுகிறார், சுயசாரத்தில் உச்சம் பெறுகிறார், நட்பு கிரகத்தில் உச்சம் பெறுகிறார். அப்ப என்ன செய்யணும்? துலாமுக்கு இப்போதைக்கு இந்த ஏழரை எட்டரை எதுவும் கவனக்கிழக்க வேண்டாம். கண்டகச்சனி அஷ்டம் எதுவும் கண்டது தசா புத்தியை பார்த்துக்கோங்க. சூரியன் சம்பந்தப்பட்ட தசா புத்தி அந்தரம் மட்டும் வராமல் பார்த்துக்கோங்க. அது வராமல் இருந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக எல்லா வகையிலும் சிறப்பு கொடுக்கக்கூடியதாக அமையும். எல்லா வகையிலும் சிறப்பாக கொடுக்கறதாக அமையும் என்பதில் மாற்று கருத்தில் துலாம் ராசி நேயர்களுக்கு. அதில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் கண்டிப்பாக ரங்கநாதர் கோவிலுக்கு போங்க. கண்டிப்பாக காலைல நாலரை டு அஞ்சு ரங்கநாதர் கோயிலில் போய் ஒரு ஒரு விஸ்வரூப தரிசனத்தை பெருமாளை பாருங்க. நம்ம எம்பெருமானாக இருக்கக்கூடிய மகாவிஷ்ணுடைய விஸ்வ விஸ்வரூப தரிசனத்தை ஒரு முறை தயவு செய்து நேயர்கள் பன்னெண்டு ராசிக்காரவங்களுக்கும் யாருக்கு திருமணம் ரொம்ப தாமதமாகுது, யாருக்கு குழந்தை பாக்கியம் ரொம்ப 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 தாமதமாகுது, யாருக்கு தொழிலில் ரொம்ப ரொம்ப முடக்கமாகுது, இவங்க எல்லாருமே நோய் அதிகமாக இருக்கிறது, ஃபுல்லாக ஆஸ்பத்திரி, வீட்டில் வந்து பன்னெண்டு மாதத்துல ஒரு மாதத்துல மூணு நாள் வீடு, இருபத்தேழு நாள் ஆஸ்பத்திரி, இப்படிப்பட்டவங்க மருத்துவ செலவு உள்ளவங்க, இப்படிப்பட்ட எல்லாத்துலேயும் நிற இப்படிப்பட்ட நிறைஞ்சிருக்கக்கூடிய கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்க ஒரு முறையாவது விஸ்வரூப தரிசனத்தை பண்ணிட்டாங்க. விஸ்வரூப தரிசனத்தை பண்ணுங்க, நிச்சயமாக வெற்றியை கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல.